அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா காளி மை. இது வந்து என்னைக்கு அரைக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு அரைக்கணும். நைட்டு 12 to 3 மணிக்குள்ள அரைக்கணும். ஜாமான் ஃபுல்லாக அரைக்கணும். இது அரைக்கிறது பார்த்தீங்கன்னா முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா பானை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா காளி மைக்கு தேவையான பொருட்கள் மூலிகைகள் எல்லாமே சேர்த்து வாங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது புடம் போடணும். இது வந்து முறைப்படி புடம் போட்டு தான் கிட்டத்தட்ட வந்து புடம் போடுறதே கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஆகும். அவ்வளோ நேரம் பார்த்தீங்க அப்படின்னா புடம் போட்டு கரெக்டாக வந்து கண்ணாவர வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா புடம் போட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் போட்டால் நம்மளுக்கு கரெக்டான லெவலுக்கு வரும். இதை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கழுவத்தில் போட்டு முறைப்படி காப்பு கட்டி பலியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை ஆரம்பிப்போம். இதை ஆரம்பித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மையை மட்டுமே ஒரு ஜாமம் ஃபுல்லாக அரைச்சிக்கிட்டே இருக்கணும். மந்திரம் சொல்லி அரைச்சிக்கிட்டே இருக்கணும். இது காளி மை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காளி மை வந்து எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. நம்மளுடைய மை என்ன வேலை செய்யும்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் முடக்கம், தொழில் வந்து எனக்கு வந்து ரொம்ப மங்கமாக இருக்குது, எனக்கு தொழிலே ஓட மாட்டுது, ஒரு பிஸ்னஸாக இருக்குது, அது ஓட மாட்டுது வைக்க மாட்டுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்ம இந்த மையை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஓடும் நம்மளுக்கு. பேய் பெசாது ஏவல் எப்படிப்பட்ட ஏவலுக்கு கட்டுகள் இருந்தாலும் சரி, கட்டுகள் குலதெய்வ கட்டுகள் இருந்தாலும் சரி, என்ன ஒரு கட்டுகள் இருந்தாலும் இந்த மையை வச்சு நம்ம இருக்கும்போது போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கட்டுகள் உடைக்கும். இந்த மை பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவுக்கு வந்து குலதெய்வ கட்டு உடச்சதுக்கு அப்புறம் வாங்கிட்டு போயிருக்காங்க மட்டும். என்கிட்ட வந்து குலதெய்வ கட்டு கட்டி இருக்குது, எனக்கு வந்து வீட்டில் வந்து குறி சொல்ல மாட்டுது, கெவிலி அடிக்க மாட்டுதுங்கய்யா, எனக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு ஒன்று நினச்சிட்டு போவோம். வீட்டில் இருந்து நாங்கள் வந்து ஒரு விஷயம் நல்ல விஷயம் போனாலும் சரி எங்கேயும் போய் சவணம் கேட்டு போவோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துன்னா சவணமே சொல்லிடல, ஒரு வருஷமாக பண்ணுறது இல்லை, 2 வருஷம் பண்ணுறது இல்லை, இந்த மை வச்சதுக்கு அப்புறம் தான் சவணமே சொல்லுது, தெய்வத்தோட இரு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கட்டுகளை உடைக்கக்கூடிய விஷயங்க தான். குலதெய்வ கட்டுக்காக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட கட்டுக்காக இருந்தாலும் சரி, இது உடைக்கக்கூடிய முழுக்க முழுக்க இந்த குலதெய்வ கட்டில் உடைக்கக்கூடிய இதே விஷயம் காளியோடைய மை. வேறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரம் தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ ரெண்டு பக்கத்துமே கடை வச்சுட்டு இருப்பாங்க, ஒரே கடை வச்சுட்டு இருப்பாங்க, எந்த கடையாக இருந்தாலும் வச்சுட்டு இருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்புறத்தில் கடை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து கடையை முடக்கிடுவாங்க. சுத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிலே ஓடாது. முன்னாடி நல்லா போயிட்டுருக்கும் தொழில், நல்லா பைசா பார்ப்பாங்க, நல்லா ஆளுங்க வருவாங்க, நல்லா போயிட்டுருக்கும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்படியே டக்குன்னு நின்று போயிடும். படிப்படியாக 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 பார்த்தீங்க அப்படின்னா வர்ற ஆளுங்களும் நின்று போயிடுவாங்க, காசு பணமும் குறைஞ்சி போயிடும், ஒரு வறுமையில் கொண்டே விட்டுரும். என்னன்னே தெரியாது, திஷ்டி ஆள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா சில பேர் செஞ்சாலும் அது மாதிரி இருப்பாங்க, திஷ்டி இது பண்ணுறாரு இருக்கும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முடக்கக்கூடிய விஷயங்களும் பண்ணியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மையை வாங்கி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கட்டுகள் உடஞ்சி நம்மளுக்கு வந்து வரக்கூடிய விஷயங்கள் யார் எந்த மாதிரி பறிச்சு கட்டியிருந்தாலும் சரி, எந்த கட்டியிருந்தாலும் சரி, கட்டுகள் உடஞ்சிரும்.
நம்ம இடத்துக்கு ஒரு தென்காசிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். கோயில் பூசாரி, அம்மன் கோயில் பூசாரி. அவர் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேய் விரட்டுறது, பிசாசு விரட்டுறது பார்த்துட்டு இருந்த வேலை பார்த்துட்டு இருப்பார். அவரே சொன்னார், ஐயா இந்த மை வந்து நான் வந்து என் முன்னாடி வந்து பேய் பிசாதெல்லாம் வந்து விரட்டையும் வைப்பேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அதை வந்து வாக்கு சொல்லி அதுக்கப்புறம் தான் நுப்பாட்டுவேன், விபூதி போட்டு நான் அவனுக்கு என்ன வேணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இது பண்ணுவேன், நான் கேட்பேன், அப்புறம் தான் போகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த மை நீங்கள் கொடுத்தீங்க, நான் வாங்கிட்டு போனேன், நான் சொல்லி தான் கொடுத்தீங்க. நான் வாங்கிட்டு போய் நெத்தியில தான் நான் சொல்லி நான் சாமியை கும்பிட்டு எடுத்து வச்சேன், அப்படியே இறங்கி ஓடிடுச்சு அப்படின்னு சொன்னார். அதுக்கு அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்து கட்டத்தில் வந்து என்ன விடுங்க, மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா இதாகும், அதை கேட்கும் இதை கேட்கும், போட்டர் கேட்கும், பிரியாணி கேட்கும், பட்டுட்டே இருக்கும். அதெல்லாம் கொடுத்தாத்தையும் போகும். ஆனால் இந்த மையை கொண்டு நெத்தியில் வச்சோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கிளியர் ஆகுது அப்படின்னாரு. இன்னொரு முறை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை ஓயாமல் ஒரு ஆள் கட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது வசியை கட்டு போட்டாலும் சரி, இல்லை வேறு எந்த மாதிரி கட்டு போட்டாலும் சரி, ஏவிச்சு விட்டாலும் சரி, மற்ற எந்த கட்டுகள் போட்டிருந்தாலும் சரி, இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம வசியம் பண்ணிட்டே இருக்கிறாங்க, கட்டு போட்டுகிட்டே இருக்கிறாங்க, இன்னொரு வேறு மாதிரியும் கட்டு போடுறாங்க, நம்ம வந்து வேறு மாதிரி பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா இந்த முறையை நம்ம மையம் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை வந்து தாக்காது. அது ஏவலாக இருந்தாலும் சரி, பில்லியாக இருந்தாலும் சரி, சூனியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு துஷ்டசக்தியும் நம்மள்ட்ட வந்து அண்டாது. இது காளியம்மாவுடைய இது பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை வந்து அண்டாது. பெங்களூர்ல வந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஆஃபீஸில் ஒரே ஆஃபீஸில் தான் எங்கள் வேலை பார்க்குறாங்க, எல்லாமே ஆஃபீஸில் தான் இருப்பாங்க, எல்லோரும் நல்லா தான் பேசுகிறாங்க. ஏன் அது ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா என்னை வந்து எனக்கே தெரியுது, கனவுல சில நேரம்லாம் தெரியுது, அவர் தான் எனக்கு வந்து ஏதோ பண்ணுறான்னு தெரியுது. தூக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் நம்ம வந்து கொண்டு வந்து காட்டுது, அவரும் என்ன பேசுகிறார், ஆனால் என்னை ஏதோ பண்ணுறாரு மட்டும் எனக்கு தெரியுது, இதில் வந்து எப்படி தப்பிக்கணும்னு தெரியலன்ட்டு அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. ஆனால் ஏதோ விஷயம் பண்ணுறாரு எனக்கு தெரியுது, அமாவாசை மாதிரி தெரியுது, ஆனால் இதை நம்ப மாட்டேன் நான். நம்ம ஃபோனை கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டேன், எனக்கு இது வந்து நம்பிக்கைலாம் கிடையாது. இருந்தாலும் அந்த அவர் வந்து எனக்கு வந்து கனவுல வராரு பார்த்தீங்கன்னா, அது வந்து பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இதாக அமாவாசை மாதிரி தெரியுதுங்க, வீட்டு நடமாட்டமாக தெரியுது எனக்கு, வர்றது போகிறதுன்னு தெரியுது. தனியாக உட்காந்ததுன்னா அது மாதிரி தெரியுதுங்க. ஆனால் இதில் நம்பிக்கை இல்லை எனக்கு. இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்கன்ற போது நம்பிக்கை இல்லை, இந்த மாதிரி வர இருக்குது அப்படின்னு நம்பிக்கை கிடையாது எனக்கு. இதெல்லாம் வந்து ஒரு இன்றைக்கி தான் நெட்டில் பார்த்து தான் நான் பார்க்குறேன், இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்து தான் சொல்கிறேன். தூக்கத்திலும் சரி, இல்லை தனியாக உட்காந்துருக்கும் போது சரி, என்கிட்ட அவர்கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசில் வந்து எனக்கு தோண்டிக்கிட்டே இருக்குங்க. மனசில் வந்து எனக்கு அவன்கிட்ட போய் பேசு, அவர்கிட்ட போய் இரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்குதுங்க. இதுலேருந்து எனக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு விடுதலை மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அம்மாவோட மை தான் கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன் நான். காளியம்மா மையத்தை மட்டும் எடுத்து நெத்தியில் மட்டும் வைமா, நைட்டு தூங்கும் போதும் வைமா, காலையில் எழுந்திரிச்ச மட்டும் வைமா, மற்றபடி நீ இது பண்ண வேணாம், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக அதை உடஞ்சிருமான்னாங்க. கரெக்டாக நைட்டு வச்சாங்க. காலையிலேயே அவங்களுக்கு வந்து அந்த டென்ஷன் அந்த இது பூரா வந்து பார்த்தீங்க அப்படியே சொல்ல அந்த மாதிரி சொல்லுது. எப்போதுமே எனக்கு தலை வலிச்சிட்டு இருக்குங்க, அந்த மாதிரி தலை வலிச்சிட்டு இருக்கும். எனக்கு வந்து ஒரு இதாக இருக்கும், இஷ்யூவாக இருக்கும், ஏதோ ஒரு வழக்கில் மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து எனக்கு விடுதலை ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா காளியோட இது பார்த்தீங்க அப்படின்னா வசிய கட்டாக இருந்தாலும் உடைக்கக்கூடியது தான் அந்த காளியம்மாவோட மை.
இது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆஸ்பத்திரியில் நர்ஸாக வேலை பார்க்குறாங்க. அந்த அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆஸ்பத்திரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஆஸ்பத்திரி தான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாமே வந்து ஏன் நான் தான் உள்ளே போய் எல்லா விஷயமும் பண்ணணும் வைக்கணும். அதாவது மார்ச்சுரியாக இருந்தாலும் சரி, ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இதாக இருக்கும். ஆனால் நான் வந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் 3 மாதம் தான் ஆகுது. வேலை பார்த்துட்டு வச்சு அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் 3 மாதம் தான் ஆகுது. அந்த ஆஸ்பத்திரி பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ வந்து எனக்கு அந்த போனதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து வீட்டுக்கு எங்கே இருக்குது ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்தால் எனக்கு ஒரு மாதிரியா வந்து ரொம்ப ஒரு இஷ்யூவாக இருக்குதுங்கய்யா. ஏதோ வந்து எனக்கு வந்து ஒரு விசேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கெட்ட கெட்ட கனவு வருதுங்கய்யா, கெட்ட கனவு வருது, தூக்கம் இல்லை, சுத்தமாக தூக்கம் இல்லை. பார்த்தீங்க அப்படின்னா அதே ஆஸ்பத்திரியில் வந்து வேலை சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது, ஓயாமல் உடம்பு சரியாக போயிருதுங்கய்யா, என்னன்னே தெரியலங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்துக்கும் இதை யூஸ் பண்ணி மை தான் அனுப்பிச்சி விட்டுருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அதோட இது பரவாயில்லைங்கய்யா, நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் கிடையாது, ஒருத்தவர் வந்து வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்காரு, நம்மளுக்கு வந்து கட்டு போட்டே இருக்க, எதிரி இருந்துக்கிட்டே இருக்கான், ஓயாமல் விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா நம்ம இந்த மை கையில் இருந்தால் போதும். நம்ம ஒவ்வொரு வாட்டி வந்து ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நெத்தியில் எடுத்து வச்சாலே போதும், எல்லாமே கிளியர் ஆயிரும். அதாவது எங்கள் அம்மா வந்து கொரியர் பண்ணி வச்சுருந்தேன், பொருளை நான் பண்ணி வச்சுருந்தேன். நான் சொல்கிற மாதிரி அந்த பொருளை பண்ணுமான்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக ஒரு வாரம் தான் டைம். பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையன் வந்து பேதனை பூஜை என்னென்னா இருப்பான்னா அப்படியே தான் இருப்பான், எந்த சிந்தனையுமே வராது. புரியுதுங்களா? யார்கிட்ட என்ன பேசுவோம் அப்படின்னு குத்தி சில பண்ணுறது, புரியுதுங்களா? அப்படியே தான் இருப்பான், என்ன பண்ணுறது யார் பண்ணுறது எல்லாத்தையும் மறந்துடுவான். புரியுதுங்களா? இப்படிப்பட்ட ஆளுக்கு வந்து நம்ம பண்ணுறது வந்து ஒரு தப்பே கிடையாது. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறக்கூடிய ஒரு ஆளுக்கு இப்படி நம்ம ஒரு பூஜை பண்ணுறது தப்பே கிடையாது. காளியம்மார்களால் அந்த விஷயத்தை வந்து பண்ணி கொடுக்குறது தப்பு கிடையாதுன்னு சொல்லி தான் அந்த விஷயத்தை நான் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி அந்த அம்மா வந்து ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஐயா இப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது ஐயா, அவன் என்கிட்ட என்ன பண்ணுறா எது பண்ணுறான்னு நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டேன், நான் வேறு மாதிரி ஆயிட்டுன்னு சொன்னாங்க. இப்போ தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது, என் வாழ்க்கைக்கு ஒரு நல்லபடியாக ஒரு பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்து ஃபோன் பண்ணி நேர்லேயும் வந்து பார்த்துட்டு போனாங்க. இது முடிஞ்சு கிட்டத்தட்ட 6 மாதம் கணக்கு ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்னியாகுமரின்ட்டு நம்மள்ட்ட வந்து ஒரு கேஸ் கொடுத்துருந்தாங்க, யாகம் வளர்க்குறதுக்குன்னு கொடுத்துருந்தாங்க. யாகத்துக்கு வர சொல்லியிருந்தாங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வந்து அடுத்தடுத்து இறப்பு. இது அடுத்தடுத்து இறப்பு அப்படின்னா இது வந்து மினினால் இறந்துட்டு இருந்தாங்க. மினி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், மினியோட இது ஒருத்தர் இறக்க அடுத்து அவங்க வீட்டில் வந்து ஒரு வருஷத்தை இறப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் இது இப்படி பார்த்துட்டே இருந்தாங்க. இது வந்து மினி வந்து நல்லா வந்து வீட்டத்தை போட்டு வீட்டில் வந்து நல்லா போட்டு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது அவங்க வீட்டில் வந்து எந்த ஒரு இது எடுக்காமல் போட்டு முடக்கிக்கிட்டு இருந்து தொழிலிருந்து எல்லாமே ஒரு இருந்துச்சு, இறப்பு அதிகமாகிட்டு இருந்துச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பூஜை சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாதம் வர வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து நம்ம சொல்கிற வைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தடங்களாகிட்டே இருந்துச்சு. பூஜைக்குன்னு ஜாமான் வாங்க போயிட்டாங்கன்னா அவங்க வண்டியிலேருந்து கீழே விழுந்துடுறது. அவங்க அண்ணன் போனாலும் வண்டியில் விழுவார், தம்பி போனாலும் வண்டியில் விழுந்துட்டே இருப்பார்.
பூஜை பண்ணையே விடலை. சுத்தமாக வந்து அவங்க அம்மாவுமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் முடியாமல் இருந்தாங்க. நான் இங்கே பூஜைக்குன்னு சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டு ஃபுல்லாக முடக்கமாயிடுச்சு, ரொம்ப முடக்கமாகி போயிடுச்சு. அப்போ அவங்க சொல்கிறாங்க ஃபோன் பண்ணி, இந்த மாதிரிங்க எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருக்குது, பூஜைக்கு என்னைக்கு சொன்னோமோ உங்கள்கிட்ட அன்னையிலேருந்துமே கொஞ்சம் ரொம்ப முடக்கமாக இருக்குது எங்களுக்கு, இது வரைக்கும் இப்படி இருந்தது எனக்கு இருந்துச்சு, ஆனால் இவ்வளோ பெருசாக வந்து வராது அப்படின்னு சொன்னாங்க. எங்களையும் போக விடலை, அங்கேயும் வர அவங்களும் வந்து அந்த பூஜைக்கு வரப்ப பார்த்தீங்க அப்படின்னா முடிக்க முடியல, அவங்களால ஆரம்பிக்க முடியல, எந்த ஒரு பொருளும் வாங்கவும் போக முடியல. அப்புறம் இந்த மை தான் நான் அரைச்சி விட்டேன். நான் கொரியரில் வந்து அனுப்பிச்சி விட்டு, அம்மா இந்த மையை எடுத்து வந்து யூஸ் பண்ணுங்க, நான் சொல்கிறேன், நான் ஒரு 2 நாளைக்கு யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வச்ச ஒரு 3 மணி நேரத்தில் அவங்க படுத்து 48 நாள் படுத்துட்டு இருந்தாங்க. 48 நாள் படுத்துட்டு இருந்தாலும் உடனே உடனே அந்த 48 நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாமே உடஞ்சி லெவலுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் யாகத்தையே போய் வளர்த்தோம் அங்கே போய்.